வடகிழக்கு பருவமழை தீவிரமடைந்துள்ள நிலையில் தமிழகத்திற்கான மழை நிலவரம் குறித்து தென்மண்டல வானிலை ஆய்வு மைய இயக்குநர் அமுதா செய்தியாளர்களை சந்தித்து வருகிறார். அந்த காட்சிகளை பார்க்கலாம்.
வானிலை மற்றும் தமிழகம், புதுவை, காரைக்கால் பகுதிகளுக்கு அடுத்து வரும் 7 நாட்களுக்கான வானிலை முன்னறிவிப்பு மற்றும் எச்சரிக்கை குறித்த இன்றைய பிரஸ் மீட். இந்திய கடல் பகுதிகளிலே ஒரு 3 சுழற்சிகள் ஒன்றாக காணப்படுகின்றன. அதனோடு கூடிய சில தகவல்களை இப்பொழுது பார்க்கலாம். முதலிலே அந்தமான் கடல் பகுதி. நேற்று 23ஆம் தேதி நவம்பர் மலாக்கா நீரிணை மற்றும் அதனை ஒட்டிய தெற்கு அந்தமான் கடல் பகுதிகளில் நிலவிய ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு பகுதி இன்று 24ஆம் தேதி நவம்பர் மலேசியா மற்றும் அதனை ஒட்டிய மலாக்கா நீரிணை பகுதிகளில் நிலவுகிறது. இது மேற்கு வடமேற்கு திசையில் நகர்ந்து தெற்கு அந்தமான் கடல் பகுதிகளில் காற்றழுத்த தாழ்வு மண்டலமாக அடுத்த 24 மணி நேரத்தில் வலுப்பெறக்கூடும். மேலும் அதே திசையில் நகர்ந்து அதற்கு அடுத்த 48 மணி நேரத்தில் தெற்கு வங்கக்கடல் பகுதிகளில் புயலாக வலுப்பெறக்கூடும். வங்கக்கடல் பகுதிகளிலே நேற்று 23ஆம் தேதி நவம்பர் குமரிக்கடல் மற்றும் அதனை ஒட்டிய பகுதிகளில் நிலவிய வளிமண்டல கீழடுக்கு சுழற்சி இன்றும் அதே பகுதிகளில் நிலவுகிறது. இதன் காரணமாக நாளை குமரிக்கடல் மற்றும் அதனை ஒட்டிய இலங்கை தென்மேற்கு வங்கக்கடல் பகுதிகளில் ஒரு காற்றழுத்த தாழ்வு பகுதி உருவாகும் வாய்ப்பு உண்டு. அதன் பிறகு அது வலுவடைவதற்கான வாய்ப்பும் உள்ளது. மூன்றாவது சுழற்சி அரபிக்கடல் பகுதிகளில் தென்கிழக்கு அரபிக்கடல் பகுதிகளில் நிலவிய வளிமண்டல கீழடுக்கு சுழற்சி இன்றும் அதே பகுதிகளில் நிலவுகிறது. இந்த 3 சுழற்சிகளும் ஒன்றோடு ஒன்று தொடர்ந்து இன்ட்ராக்ட் பண்ணிக்கிட்டே இருக்கிறதுனால சில மாற்றங்கள் நிகழ்ந்து கொண்டிருக்கின்றன. அது எந்த திசை ஒன்றோடு ஒன்று இன்ட்ராக்ட் பண்ணும்போது இந்த குமரிக்கடல் பகுதியிலே நிலவும் சுழற்சியும் மலாக்கா மலேசியா பகுதிகளில் நிலவுகின்ற அந்த சுழற்சியும் இணையாக சேர்ந்து உண்டு. பொறுத்திருந்து அடுத்த சில நாட்களில் அது எவ்வாறு நடக்கும் என்பது பொறுத்திருந்து வரும் நாட்களில் பார்க்க முடியும்.
கடந்த 24 மணி நேரத்திலே பார்த்தீங்கன்னா தமிழகத்தில் வடகிழக்கு பருவமழை மிக தீவிரமாக இருந்தது. பெரும்பாலான இடங்களில் தமிழகத்திலும் புதுவை மற்றும் காரைக்கால் பகுதிகளிலும் மழை பெய்திருக்கிறது. 4 இடங்களில் மழை பெய்துள்ளது. 15 இடங்களில் மிக கனமழையும் 76 இடங்களில் கனமழையும் பதிவாகி இருக்கிறது. நூற்று அதிகபட்சமாக 23 சென்டிமீட்டர் பதிவாயிருக்கு. நாலு முக்கில் 22 சென்டிமீட்டர், காக்காட்சியில் 21 சென்டிமீட்டர், ஒன்றுமே திருநெல்வேலி மாவட்டத்தில். அப்புறம் சேத்தியாத்தோப்பு கடலூரில் 21 சென்டிமீட்டர். வடகிழக்கு பருவமழை சீசன் அப்படின்னு பார்த்தோன்னா 1 அக்டோபர்லேருந்து 24 நவம்பர் வரைக்குமான காலகட்டத்தில் இந்த பீரியடுக்கு நமக்கு இயல்பு மழை 33 சென்டிமீட்டர். இன்று வரை பதிவான மழையளவு 34 சென்டிமீட்டர். இயல்பிலிருந்து ப்ளஸ் சதவிகிதம் அதிகமாக தமிழகத்திற்கும் புதுவை மற்றும் காரைக்கால் லார்ஜ் எக்ஸஸ் என சொல்லப்படுவது தென்காசி மற்றும் திருநெல்வேலி மாவட்டம். குறைவான மழைப்பதிவுன்னு பார்த்தீங்கன்னா ஒரு 7 மாவட்டங்கள்: திருப்பூர், கரூர், திண்டுக்கல், சேலம், பெரம்பலூர், செங்கல்பட்டு ஆகிய 7 டெஃபிஷியன்ட் ரெயின்ஃபால். அப்போ அடுத்து வரும் நாட்களுக்கான கனமழை எச்சரிக்கை குறித்து இப்பொழுது பார்க்கலாம். அடுத்த 8:30 மணி வரைக்குமே எந்தெந்த மாவட்டங்களிலே கனமழையோ அல்ல மிக கனமழையோன்னு பார்த்தா 2 மாவட்டங்கள், அதாவது தென்காசி, திருநெல்வேலி பகுதிகளுக்கு ஓரிரு இடங்களில் கன முதல் மிக கனமழை பதிவாகும் வாய்ப்பு உள்ளது. ஆரஞ்சு அலர்ட் இந்த 2 மாவட்டங்களுக்கு தரப்பட்டிருக்கிறது. ஏனைய தென் கடலோர மாவட்டங்கள் மற்றும் டெல்டா மாவட்டங்களுக்கு கனமழை எச்சரிக்கை விடப்பட்டுள்ளது. நாளை 25ஆம் தேதி நவம்பர் 4 மாவட்டங்கள் தென் கடலோர மாவட்டங்கள் கன்னியாகுமரி, திருநெல்வேலி, தூத்துக்குடி மற்றும் ராமநாதபுரம் கனமழை எச்சரிக்கை தரப்பட்டுள்ளது. 26ஆம் தேதி நவம்பர் தென் கடலோர மாவட்டங்கள் மற்றும் டெல்டா மாவட்டங்கள் 7 மாவட்டங்கள். 27ஆம் தேதி தூத்துக்குடி, ராமநாதபுரம், புதுக்கோட்டை, தஞ்சாவூர், திருவாரூர், நாகப்பட்டினம் இங்கு கனமழை. மற்ற மாவட்டங்களிலே இடியுடன் கூடிய மழை, லேசானது முதல் மிதமான மழை பெய்யும் வாய்ப்பு உண்டு இந்த 4 நாட்களுமே. அப்புறம் 28ஆம் தேதி வரைக்கும், அதாவது இன்றைய வளிமண்டல சுழற்சிகளின் மாற்றங்களை கண்காணித்து அடுத்து வரும் நாட்களுக்கான மழை குறித்து இந்த எச்சரிக்கை தரப்படுகிறது. நாளை எப்படி அது மாறும், அந்த மாற்றங்களுக்கு ஏற்றாற் போல இந்த கனமழை எச்சரிக்கை குறியீடு செய்யும் மாவட்டங்கள் சிறிது மாறும் வாய்ப்பு உண்டு. ஸோ அதன் அடிப்படையில் 28ஆம் தேதிக்கு 3 மாவட்டங்கள் மற்றும் காரைக்காலுக்கு மிக கனமழை, அதாவது ஆரஞ்சு அலர்ட் விடுக்கப்பட்டுள்ளது. அதுவும் டெல்டா மாவட்டங்கள் தஞ்சாவூர், நாகப்பட்டினம் மிக கனமழைக்கான எச்சரிக்கை, நிர்வாகத்திற்காக ஆரஞ்சு அலர்ட் இந்த மாவட்டங்களுக்கு தரப்பட்டிருக்கிறது. 30ஆம் தேதி ஒரு மாவட்டம் திருவள்ளூர் மாவட்டத்திற்கு மிக கனமழைக்கான எச்சரிக்கையும் ஆரஞ்சு அலர்ட்டும் தந்திருக்கிறோம். அப்புறம் மீனவர்கள்னு பார்த்தீங்கன்னா, மீனவர்களுக்கு இன்றோடு ஆழ்கடலில் சென்றுள்ள மீனவர்கள் உடனே கரைக்கு திரும்புமாறு அறிவுறுத்தப்பட்டிருக்கிறார்கள். எந்தெந்த பகுதிகளுக்கு செல்ல வேண்டாம் அப்படின்னா, தமிழக கடலோர பகுதிகள், குமரிக்கடல் மற்றும் மன்னார் வளைகுடா பகுதிகள், கேரள கடலோர பகுதிகள், லட்சத்தீவு மற்றும் மாலத்தீவு பகுதிகள், தென் வங்கக்கடல் பகுதிகள், அந்தமான் கடல் பகுதிகள். இந்த பகுதிகளுக்கு அடுத்து வரும், அதாவது இன்றிலிருந்து 9ஆம் தேதி வரை மீனவர்கள் இந்த பகுதிகளுக்கு செல்ல என்று அறிவுறுத்தப்பட்டிருக்கிறார்கள். எதனால்? முதல் 2 நாட்கள், அதாவது 24, 25 நவம்பர் சூறாவளி காற்று கடற்பகுதிகளில் 35 முதல் 45 கிலோமீட்டர் வேகத்திலும் இடையிடையே 55 கிலோமீட்டர் வேகத்திலும், அதற்கடுத்த 3 தினங்கள் 26, 27, 28 மற்றும் 29 சூறாவளி காற்று மணிக்கு 45 முதல் 55 கிலோமீட்டர் வேகத்திலும் இடையிடையே 65. Chennai மற்றும் புற வானம் ஓரளவு மேகமூட்டத்துடன் காணப்படும். நகரின் ஒரு சில பகுதிகளில் இடி மின்னலுடன் கூடிய லேசானது முதல் மிதமான அதிகபட்ச வெப்பநிலை 30 டிகிரி செல்சியஸை ஒட்டியும் குறைந்தபட்ச வெப்பநிலை 25லிருந்து 26 டிகிரி செல்சியஸை ஒட்டியும் இருக்கக்கூடும். நன்றி.
இங்கிலீஷ்.
Madam madam
அதி கனமழை எச்சரிக்கை மாவட்டங்கள்ல நம்ம கடந்த சில நாட்களாக கொடுக்கல. பட் கடந்த 2-3 நாட்களாகவே தென் மாவட்டங்கள்ல அதிகங்கிறது பதிவாகி வருகிறது. குறிப்பா ஆரஞ்சு அலர்ட் கூட நம்ம அந்த பகுதிகளுக்கு கொடுக்காம தான் இருந்தோம். ஒரு நாள் கொடுத்திருந்தோம், பட் மற்ற நாட்கள்ல கொடுக்காம இருக்கப்பட்டது. இதுக்கான காரணம் என்ன மேம்? ஏன்னா தொடர்ந்து இந்த பிரச்சனை இருந்துட்டு தான் இருக்கு.
அதாவது மிக கனமழை எச்சரிக்கை தருவோம். வனப்பகுதிகள், மலைப்பாங்கான பகுதி, அதாவது மேற்கு தொடர்ச்சி மலை பகுதிகளை ஒட்டிய இடங்களிலே உங்களுக்கு அந்த லோக்கலைஸ்டாக ஆக்டிவிட்டி நடக்கும். ஸோ அப்போ வந்து ஃபாரஸ்ட் ஏரியா கூட அந்த மாதிரி இருக்கும் பொழுது மிக கனமழை கொடுக்கும் பொழுது அது அதி கனமழையாக ஒரு சில இடங்களிலே நடக்கும் வாய்ப்பு இருக்கிறது.
மேடம் சுழற்சிகள் சுழற்சிகள்
மேம், நமக்கு அந்தமான்ல வரக்கூடிய அந்த சுழற்சியால புயலா மாறுமா, இல்ல நமக்கு இந்த குமரிக்கடல்ல இருக்கக்கூடிய அந்த சலனம் வந்து புயலா மாறுமா? ஏன்னா ரெண்டுமே சைமல்டேனியஸா வந்துட்டு இருக்கு. ஸோ அதனால நீங்க ரெண்டுத்தோட அப்டேட்டையும் ஐஎம்டி கொடுத்துட்டு இருக்காங்க.
ஆமாம்,
ஸோ எது நமக்கு சென்னியாரா மாறும்?
அதாவது ஐஎம்டியில் வந்து இப்போ குமரிக்கடல் பகுதிகளிலே இருக்கின்ற அந்த கீழடுக்கு சுழற்சி நாளை அது காற்றழுத்த தாழ்வு பகுதியாக மாறுவதற்கான வாய்ப்பு இருக்கிறது. ஐஎம்டியை பொறுத்த வரைக்கும் ஃபஸ்ட்டு ஒரு காற்றழுத்த தாழ்வு பகுதி ஒரு டிப்ரெஷன் வரைக்கும் போன அப்புறமா தான் அதோட ட்ராக்கை நம்ம ஆரம்பிப்போம். அப்போ தான் ஓரளவுக்கு சரியாக சொல்ல முடியும். இப்போ கணினிசார் மாடல்ஸ் நீங்கள் எல்லாரும் ஒரு ட்ராக்கை காமிக்குது. ஸோ அப்போ வந்து இந்த மூன்று சுழற்சிகளும் ஒன்றோடு ஒன்று தொடர்போடு அந்த மேலடுக்குகளிலே சில மாற்றங்கள் நிகழ்வதனால் இந்த மலை மற்றும் தெற்கு அந்தமான் கடல் பகுதிகளிலே இருக்கின்ற சுழற்சி அது முன்னேறி நகர்ந்து இந்த சுழற்சியோட குமரிக்கடல் பகுதி சுழற்சியோட சேர்ந்து இணைந்து மற்றொரு சிஸ்டம் அது வந்து மூவ் ஆகுமா அப்படின்ற பொறுத்திருந்து தான் பார்க்கணும்.
மேடம், சுழற்சிகள் எல்லாம் சுழற்சிகள் ஒன்றிணைந்து நகர்ந்து வருவதால் தமிழகத்தில் எந்த இடத்துல அதிக கனமழை பெய்ய வாய்ப்பு?
அதாவது இப்போ வந்து அந்த மலாக்கா சான்சி கிட்ட இருக்கிற சுழற்சி நம்ம தமிழக பகுதியில் இருக்கிற சுழற்சி தான் இருக்கிறது இந்த இடத்தில். அதனால்தான் அடுத்து வரும் நாட்களுக்கு நம்ம மழை அலர்ட் நம்ம கண்காணித்தால் அதற்கான அப்டேட் நிச்சயமாக தரும்.
மேம், வடகிழக்கு பருவமழை.
நவம்பர் மாதத்தோடைய அறிக்கை கொடுக்கும்போது நவம்பர் மாதத்துல இயல்பை விட பிலோ நார்மலா தான் மழை பதிவாகும்னு சொல்லி கொடுத்துருந்தோம். பட் ஆனால் நம்ம சவுத் டிஸ்ட்ரிக்ஸ்லாம் நம்ம அதிகமாகவே மழை பதிவாகி இருக்கு. ஸோ இந்த நவம்பர் மாதம் இனி வரக்கூடிய இந்த நாட்கள் மழை பொழிவு எப்படி மேம் இருக்க போகுது? பிலோ நார்மல் கொடுத்திருந்த மாதிரியே பதிவாகுமா, இல்லை நமக்கு அதில் சேஞ்சஸ் வர வாய்ப்பு இருக்கா?
எப்பவுமே நீங்கள் பார்த்தீங்கன்னா தமிழகம்னு இல்லை, எந்த ஒரு இடத்துலையுமே ஒரு சிஸ்டத்தோட அசோசியேட் ஆகும் பொழுது ஒரு காற்றழியோ தாழ்வு பகுதியோ இல்லை இந்த மாதிரி டிப்ரெஷன்லாம் வரும் பொழுது மழை இல்லாத நாட்களை விட இந்த கூடிய மழை நாட்கள் அதிகமாக அந்த மாதிரி இருக்கும்போது நமக்கு அடுத்த சில நாட்கள்ல மழை அளவு அதிகமாக எதிர்பார்க்கும் சாத்தியக்கூறு. அதனால இப்பவே பார்த்தீங்கன்னா நேற்று வந்து -2ல இருந்து அந்த இயல்பிலிருந்து வர டிபார்ச்சர் இன்றைக்கு +5 ஒரு நாள்லயே அதிகரிச்சிருக்கு. ஸோ அடுத்து வரும் சில நாட்கள் நம்ம மழை எதிர்பார்ப்பதனால் நவம்பர் வந்து நார்மல் ஆக்டிவிட்டி ஆஃப் ரெயின்ஃபால் தான் நம்ம எதிர்பார்க்குறோம்.
டிசம்பர் மாதம் எப்பயுமே Chennai க்கு வந்து மழைப்பொழிவு வந்து இயல்பை விட அதிகமாகவே கடந்த காலங்களில் பதிவாயிட்டு இருந்திருக்கு. நவம்பர்ல சொன்ன மாதிரி குறைவா இப்போ வரைக்கும் குறைவா Chennai க்கு பதிவாயிருக்கு. Chennai க்கு டிசம்பர்ல எப்படி இருக்கும்? ஏன்னா நெருங்கிடுச்சு. இப்போ Chennai ஒட்டி இருக்கக்கூடிய வட மாவட்டங்களுக்கு கனமழை, மிக கனமழைக்கான வாய்ப்பு இருக்குன்னு ஆரஞ்சு நிற எச்சரிக்கை கொடுத்துருக்கோம். எப்படி இருக்கும்?
அதாவது நம்ம வந்து லாங் ரேஞ்ச் ஃபோர்காஸ்ட் ஃபார் வடகிழக்கு பருவமழை ஒரு மாதத்தின் இறுதியில் அடுத்த மாதத்திற்கு தருகிறோம். இப்போ நவம்பர் மாதத்துக்கு அக்டோபர் 31 அன்னைக்கு தந்தோம். அதே மாதிரி டிசம்பர் மாதத்தில் தமிழகம் என்று நவம்பர் 30ஆம் தேதி ஒரு அறிக்கை விடப்படும். அப்பொழுது நமக்கு ஓரளவுக்கு எந்த மாதிரி ஒரு பேட்டர்ன் ஆஃப் ரெயின்ஃபால் இருக்கும் அப்படின்றது தெரிய வரும்.
இந்த வருடம் வெப்பச்சலன மழை வந்து கொஞ்சம் அதிகமா இருந்தது. அதனால வடகிழக்கு பருவமழை கணிப்பதில் சிக்கல்கள் இருக்கா?
எப்போவுமே வந்து வெப்பசலனம் கன்வெக்டிவ் ஆக்டிவிட்டியோட சேர்ந்த இடி மின்னலுடன் கூடிய மழை பொழிவு இருக்கும். ஒரு ஒரு மாதத்திற்குமே ஒரு frequency number of thunderstorm days அப்படின்னு நம்ம காலஜிக்கல் நார்மல்ஸ் படி நம்ம பார்த்தோம்னா நவம்பரில் ஒரு 12 நாட்கள் வந்து மழை நாட்கள் அப்படின்னா அதில் தண்டர் அல்லது குறைவுன்னு சொல்ல முடியாது.
மேடம், அடுத்த 48 மணி நேரத்தில் அது புயலாக மாறக்கூடும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்கீங்க. அதனுடைய அந்த வங்கக்கடலில் நிலை கொண்டிருக்க அந்த காற்றழுத்த
எது புயலாக மாறக்கூடும்?
அந்தமான் பகுதியில் நிலவக்கூடியது
அந்தமான் பகுதியில் இருக்கிற
அது வந்து காற்றழுத்த தாழ்வு மண்டலமாக வாய்ப்பு இருக்கிறது.
48 மணி நேரத்துக்கு.
டிப்ரெஷன் ஸ்டேஜ் எப்போ ஒரு டிப்ரெஷன் அடுத்த கட்டமான IMD convention. ஆனால் லிஸ்ட் வந்து நமக்கு வெப்சைட்ல இருக்கிறதுனால மக்களுக்கு அதை பற்றிய விழிப்புணர்வு அதிகமானதுனால அடுத்து வர்ற நம்ம தெரிஞ்சுக்கிட்டு அதை பற்றி சொல்லிடுறோம்.
இல்லை மேடம், அந்தமான் பகுதியில் நிலவக்கூடியது புயலா மாற வாய்ப்புகள் இருக்கு.
அதுதான் இப்போ சொன்னது. இன்றைய தேதிக்கு அது காற்றழுத்த தாழ்வு மண்டலமாக மாறும் வாய்ப்பு இருக்குன்னு சொன்னோம். இப்போ நிறைய நமக்கு தெரிந்துவிடும். ஏன்னா அதோட கூட அந்த சைடில்.
Chennai யோட next biggest real estate booming லொகேஷனான Chennai Bangalore ஹைவேல ஒரு பிளாட் வாங்கணும்னு பிளான் பண்றீங்களா? பூந்தமல்லியில 6,000 per square feet, ஸ்ரீபெரும்புத்தூர்ல 4,000 per square ஃபீட்னு market price இருக்கும்போது நம்ம ஜி ஸ்கொயர்ல மட்டும்தான் half the price of Sriperumbudur and 1/3 the price of பூந்தமல்லியிலேயே உங்களுக்கு வில்லா பிளாட்ஸ் கிடைக்கும். Yes, launching G Square Eterna at Thandalam near Saveetha Medical College. Early bird price of villa plots வெறும் 1790 per square feet, அதுவும் for first 15 bookings only. For bookings call 8939750009.